வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் வடவள்ளியில் செயல்பட்டு வரும் வித்யாலயா பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியானது கல்வீரம்பாளையம் சந்திப்பில் தொடங்கி பள்ளி வரை நடைபெற்றது. பேரணியை சிறப்பு விருந்தினர் மருத்துவர் ரேவதி ஹரிஹரன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மாணவர்களின் வழிபாட்டு பாடல், கலை நிகழ்ச்சிகளுடன் பள்ளியின் தாளாளர் நிர்மல்குமார் ஜெயின் மற்றும் பள்ளி முதல்வர் உமாதேவி துரைசாமி ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்களின் துணையோடும் காவல்துறை அதிகாரிகளின் பெரும் உதவியாலும் இப்பேரணி மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்பேரணியில் மாணவர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு போதை ஒழிப்போம் என்று கோஷங்களை எழுப்பியும் போதைப்பொருள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தியும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் மாணவ மாணவியர், ஆசிரியர் பெருமக்கள், காவல் ஆய்வாளர்கள், காவலர்கள் அனைவரும் பேரணியில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று எங்கள் பள்ளி சின்மயா வித்யாலயா மெட்ரிக் பள்ளி வடவள்ளியின் சார்பாக எங்கள் குழந்தைகள் காவல்துறையின் அனுமதி பெற்று போதை பொருள் தடுப்பு ஊர்வலம் நடத்தப்பட்டது. குழந்தைகள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு 1000 குழந்தைங்க கல்வீரம்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து ஸ்கூல் வரைக்கும் ஸ்லோகன்ஸ் சொல்லிட்டு anti drug awareness rally conduct பண்ணோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 குழந்தைங்க பப்ளிக் எல்லாருக்குமே வந்து சத்தமாக அவேர்னஸை க்ரியேட் பண்ணாங்க. இதில் என்ன அப்படின்னா ஒரு மைம் ஷோ பண்ணாங்க. அந்த குழந்தைங்க மைம் ஷோ பண்ணது வந்து ஒரு நல்ல ரீச் கொடுத்துருக்கு. எல்லா ஜனங்களுமே வந்து அதை பற்றி ரொம்ப சிந்திக்கிற அளவுக்கு குழந்தைங்க வந்து பேசாமல் அவங்களுடைய ஷோவை நடத்துனாங்க. அவங்களோட ஃபேஸ் பெயிண்டிங், அவங்களுடைய ஆக்ஷன்ஸ், அதில் வந்து நிறைய பொது ஜனங்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு போனாங்க. இது வந்து பாராட்டுக்காக பண்ணின விஷயம் கிடையாது. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு எல்லா பள்ளிகளுக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி போதைப் பொருள் தடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மிஷனாகவே கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து எங்கள் பள்ளி குழந்தைகள் மற்றும் சுற்றியில் உள்ள எல்லா பள்ளிகளையும் சேர்த்து ஒரு 1000 குழந்தைகளாக நாங்கள் வந்து எங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாருமா குழந்தை கூடயே நடந்து வந்தாங்க. வந்து மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பு, குழந்தைகளோட ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணாங்க. எங்களுக்கு உதவி புரிந்த எங்களுடைய வடவள்ளி காவல்துறை காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் கோவை காவல்துறை அவர்களுக்கு எங்களுடைய மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேர் வந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணன். நான் வந்து இங்கே சின்மயா வித்யாலயா வடவள்ளி மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். இங்கே நாங்கள் வந்து எல்லாருமே ஆன்டி ட்ரக், அதாவது போதைப்பொருள் தடுப்புக்காக நாங்கள் வந்து எல்லாம் ஒரு மைம் பண்ணோம். அப்புறம் ரேலின்னு கல்வீரம்பாளையம் ஜங்ஷன்லேருந்து இங்கே வரைக்கும் நடந்து வந்திருக்கிறோம். எங்கள் மைமில் வந்து ஒரு சாதாரண மனிதன் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி அதனால அவனோட உயிர் போகிற அளவுக்கு நடந்ததை பற்றி நாங்கள் தெளிவாக விவரித்தோன்னு நான் நம்புகிறேன். அதுபடி நல்லபடியாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதை வைத்து அதை இங்கேயே முடிக்காமல் நீங்கள் அதை எல்லாம் தொடர்ந்து போதைப் பொருள் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கவும் எங்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்குமாறு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Hanushka, Chinmaya Vidyalaya matriculation higher secondary school வடவள்ளியில் படிக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு ஆன்டி ட்ரக் ரேலி பண்ணோம். அது வந்து ட்ரக்ஸ் எப்படி, அது எது, அதனால என்னென்ன ஆகுது, எவ்வளோ ஒரு பர்சன் சஃபர் ஆகிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நாங்கள் ஒரு மைம் பண்ணோம். மைம்ங்கிறது வந்து பேசாமல் எங்களோட ஆக்ஷன்ஸ் மூலமாகவும் செய்கைகள் மூலமாகவும் காட்டுறது தான் மைம். ஸோ நாங்கள் அதை பண்ணி முடிச்சுட்டு கல்வீரம்பாளையம் ஜங்ஷன்லேருந்து சின்மயா ஸ்கூல் வரைக்கும் நாங்கள் நடந்து வந்திருக்கோம். இது எல்லாருக்கும் நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.